அந்த ஆள் பைத்தியம் சார். பைத்தியம் என்ன வேணாலும் பேசும், லூசு என்ன வேணாலும் பேசும், கிராக்கு என்ன வேணாலும் பேசும். திமுக காரன்ட்ட காசை வாங்கிக்கிட்டோ திமுக காரனுக்கு அடிபணிஞ்சோ தங்கள் பகுதியில் முறையாக வேலை செய்யவே இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில இதே பிரச்சனை இருந்துச்சு. மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒழுங்காக தேர்தல் பணியை செய்யவில்லை. பிஜேபி இங்க கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கு, அதிமுக இங்க கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கு, திமுக கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கு. உன்னை அவனும் கூட்டணியில சேர்த்துக்கவும் மாட்டான். நீ உன் பொட்டாட்டி பிள்ளையோட சுகபோகமா இருக்கிறதுக்காக தான் சீமான் இங்க ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காரு. சீமான் கட்சியில என்னைக்காச்சும் பொதுக்குழு கூடுச்சு, மாநில நிர்வாக குழு கூட்டம் கூட்டுச்சு, எதையாச்சும் நீங்க கேள்விப்பட்டீங்களா பத்திரிகை செய்தி வாயிலாக? ஒவ்வொரு எலெக்ஷன் போதும் இவர் வந்து தொண்டர்களை உருவாக்கி திராவிட கட்சிகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனத்தை நடத்தி இவர் அரசியல் கட்சியா நடத்துற பைத்திய மாட்டம் உளறிட்டு இருக்காரு. நான் வந்து முதலமைச்சர் ஆயிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் 11 பிளேயரும் தமிழனா போடுவேங்கிறார். அறிவு உள்ளவன், புத்தி உள்ளவன், மூளை உள்ளவன் இப்படி சொல்லுவான். நரம்பு புடைக்க பேசுறப்ப கேட்கிறவனுக்கு ஆச்சரியமா சூப்பரா இருந்து அப்படின்னு கை தட்டுவான். அவன் போய் யோசிச்சு பார்த்தான்னா இவன் பைத்தியக்காரன் யோசிப்பானா இல்லையா? ஜாபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்தி இருக்கிறான், நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கடத்தி இருக்கிறான். அவனை இப்ப என்சிபி கைது பண்ணதுக்கு ஜாபர் சாதிக் தம்பி வந்து இஸ்லாமியர் என்பதற்காக அவரை எளிதாக கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு பேசுறாங்க. சீமான் ஒரு பக்கா லூஸ் மென்டல் கிராக். சென்னை எங்கள் கோட்டைன்னு திமுக சொன்ன இடத்துல மயிலாப்பூர்ல ஓட்டையை போட்டு ஒரு கவுன்சிலரை சென்னையில ஜெயிக்க வச்சிருக்கிறோம். சீமான கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு ஊராட்சியில, ஒரு கிராம ஊராட்சியில ஒரு வார்டு கவுன்சிலர் இருக்கானா? ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமி பிரச்சனையை தீர்த்துட்டு வாயா, அப்புறம் வந்து தமிழ்நாட்டு அரசியலை பேசலாம். சீமான் போய் விஜயலட்சுமி பிரச்சனையை தீர்த்துட்டு ஒரு நிம்மதியான அரசியலுக்கு வா.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் அரசியல் விமர்சகருமான திரு ரவிச்சந்திரன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுக்கு பிறகு தமிழக பாஜக நிர்வாகிகள்லாம் மாற்றப்படுவார்கள் என அரசியல் வட்டாரங்களும் செய்திகளிலும் வெளிவருகிறது. அதற்கான அவசியம் இருக்கிறதா? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பல தொகுதியில் அதுக்கான அவசியம் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். பல நிர்வாகிகள் வந்து ஒழுங்கா வேலை செய்யல. சில பேர் சோரம் போயிருக்கிறாங்க. பல தொகுதிகளில் பல பேர் சோரம் போயிருக்கிறாங்க. திமுக காரன்ட்ட காசை வாங்கிக்கிட்டோ, திமுக காரனுக்கு அடிபணிஞ்சோ, திமுக காரனுக்கு பயந்துகிட்டோ வேலை செய்யாம தங்கள் பகுதியில் முறையாக வேலை செய்யவே இல்லை. பல பூத்துகள்ல வந்து பூத்துல போய் கட்சிக்காரங்க உட்காரவே இல்லை. ஆனா அந்த பூத்துக்கெல்லாம் பூத்து கமிட்டி அமைக்கப்பட்டதா ரெக்கார்டு இருக்கு. பூத்து கமிட்டி அமைக்கப்பட்டதா அந்த பூத்துக்கு போய் கட்சிக்காரங்க உட்காரணும். வரப்போற ஓட்டளிக்க வர வாக்காளர்கள் வந்து அவங்க தானான அடையாளம் காணக்கூடிய இடத்துல அந்த வேலை பணியை செய்யணும். பூத் லெவல்ல கட்சியை வளர்க்கணுங்கிறதுக்காக தான் பூத் கமிட்டி போடப்பட்டுச்சு. பல இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு. பல இடத்துல இந்த பிரச்சனையை நானே பார்த்திருக்கிறேன். நான் ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில இதே பிரச்சனை இருந்துச்சு. நான் கோஆபரேஷன் பண்றது போல பண்ணாங்க. அப்புறம் திரும்ப போய் வேட்பாளரை போய் நேரடியா அவங்கள உட்கார்ந்து பேசி ஒரு நாள் தங்கி அவங்கள சரி பண்ணிட்டு வந்தாரு. எல்லா வேட்பாளரும் இப்படி போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்ய முடியுமா?
பல இடங்கள்ல பல நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள், மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒழுங்காக தேர்தல் பணியை செய்யவில்லை. அந்த தேர்தல் பணியை செய்யாதவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களை ஓரங்கட்டி விட்டு யாரு தீர்க்கமாக வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு பதவியை கொடுத்து அவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கும் பொழுதுதான் 2026 நாம் நினைத்த இலக்கினை அடைய முடியும். அண்ணாமலை அவர்களை முதல்வர் நாற்காலியில் அமர வைக்க முடியும். எனவே கட்சி ரீதியாக இப்படிப்பட்ட செயல்படாத தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் சார்.
சீமான் சொல்றாரு, பாஜகவை விட நான் வந்து குறைந்த வாக்குகள் பெற்றால் கட்சியை கலைத்து விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பாஜக கம்மியான வாக்குகள் பெறும், அப்படி ஒருவேளை பெற்றால் இவர் வந்து கட்சியை கலைத்து விடுவாரா? இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அந்த ஆள் பைத்தியம் சார். பைத்தியம் என்ன வேணாலும் பேசும், லூசு என்ன வேணாலும் பேசும், கிராக்கு என்ன வேணாலும் பேசும். பிஜேபி இங்க கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கு, அதிமுக இங்க கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கு, திமுக கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கு. உன்னை அவனும் கூட்டணியில சேர்த்துக்கவும் மாட்டான். நீ போய் அவன்கிட்ட சேரவும் முடியாது. நீ கட்சியை வளர்க்கறதுக்காகவோ கட்சியில உள்ளவனை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவோ நீ இங்க கட்சி நடத்தல. நீ ஃபண்ட் ரைசிங் பண்ணி நீ உன் பொட்டாட்டி பிள்ளையோட சுகபோகமா இருக்கிறதுக்காக தான் சீமான் இங்க ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. சீமான் கட்சியில என்னைக்காச்சும் பொதுக்குழு கூடிச்சு, மாநில நிர்வாகிகள் குழு கூட்டம் கூட்டுச்சு, மாவட்ட நிர்வாகிகள் குழு கூட்டம் கூடிச்சு, பொதுக்குழு கூடிச்சு, செயற்குழு கூட்டுச்சுன்னு எதையாச்சும் நீங்க கேள்விப்பட்டீங்களா பத்திரிகை செய்தி வாயிலாக? ஒரே ஆள் இந்த சவுத் கொரியா நார்த் கொரியாவுல வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு மறந்துச்சு எனக்கு. அவர் ஆட்டம் ஒத்தாள், அவர் வைக்கிறதா சட்டம், அவர் சொல்றதுதான் கட்சி, அவர் சொல்றதுதான் வேட்பாளர். ஒவ்வொரு எலெக்ஷன் போதும் இவர் வந்து தொண்டர்களை உருவாக்கி திராவிட கட்சிகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு. ராஜீவ்காந்தியை உருவாக்குனாரு, திமுகவுக்கு அனுப்பிட்டாரு. கல்யாண சுந்தரத்தை உருவாக்குனாரு, அண்ணா திமுகவுக்கு அனுப்பிட்டாரு. இந்த தேர்தல் 5 பேர் வெளியே போயிருக்காங்க. அவங்க எலெக்ஷன் முடிஞ்சு அவங்க ஏதாச்சும் ஒரு திராவிட கட்சிகள்ல போய் ஐக்கியமாவாங்க. இவர் வந்து அடுத்த கட்சிகளுக்கு தொண்டர்களை உருவாக்கி பேச்சாளர்களை உருவாக்கி ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு. இவர் அரசியல் கட்சியா நடத்துறாரு, பைத்தியமாட்டம் உளறிட்டு இருக்காரு. IPL போட்டிங்கிறது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வாரியம், அகில உலக கிரிக்கெட் வாரியம் வந்து ஒரு IPL போட்டி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியை நடத்தணும்னு சொல்லி உலகளவில் இருக்கக்கூடிய பிளேயர்களை ஆக்ஷன்ல விட்டு எந்த அணி எந்த வீரர்களை ஆக்ஷன்ல எடுக்குதோ அந்த வீரர்களை வச்சு வடிவமைச்சு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு அணிக்கும் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. ஹைதராபாத் அணி, பெங்களூர் RCB, சென்னைனா சென்னை சூப்பர் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அது பேரு தான், அது சென்னைக்கான அணி கிடையாது. சென்னை பேர்ல ஒரு கிரிக்கெட் அணி. இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து முதலமைச்சர் ஆயிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் 11 பிளேயரும் தமிழனா போடுவேங்கிறாரு. அறிவு உள்ளவன், புத்தி உள்ளவன், மூளை உள்ளவன் இப்படி சொல்லுவானா?
கிரிக்கெட்னா என்ன, ஐபிஎல்னா என்ன தெரிஞ்சவன் புத்தி உள்ளவன் இதை சொல்லுவானா சார்? அறவேக்காரதான் இப்படி சொல்லும். பேசுறப்ப கேட்கிறப்ப வீரவேசம் நரம்பு புடைக்க பேசுறப்ப கேட்கிறவனுக்கு ஆச்சரியமா சூப்பரா இருந்து அப்படின்னு கை தட்டுவான். அவன் போய் யோசிச்சு பார்த்தான்னா இவன் பைத்தியக்காரன்னு யோசிப்பானா இல்லையா? ஜாபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்திருக்கிறான், உலக நாடுகளுக்கு கடத்திருக்கான், நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கடத்திருக்கிறான். அதன் அடிப்படையில் அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். 2013 ஒருத்தரை போதைப் பொருளை குறித்து பாம்பே போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து ஜாமீன்ல இருக்கான். அவனை இப்ப என்சிபி கைது பண்ணதுக்கு ஜாபர் சாதிக் தம்பி வந்து இஸ்லாமியர் என்பதற்காக அவரை எளிதாக கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு பேசுறாங்க. லூஸ் தானங்க சீமான், ஒரு பக்கா லூஸ், மென்டல் கிராக்கி. நாங்க கூட்டணியோட போட்டி போடுறோம், நீ கூட்டணி இல்லாம போட்டு போடுற. நீ என்ன சொன்ன? இண்டிவிஜுவலா நின்னா பிஜேபி இண்டிவிஜுவலா என்ன நின்னு ஓட்டு வாங்குச்சு. ஆமா ஐயா, நாங்க இண்டிவிஜுவலா நின்னோம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளை எங்கள் கட்சி ஜெயிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நான் 7-8 இடத்துல இந்த பேரூராட்சி மன்ற தலைவராக பிஜேபி சார்ந்தவர்களும் வந்திருக்காங்க. சென்னை எங்கள் கோட்டைன்னு திமுக சொன்ன இடத்துல மயிலாப்பூர்ல ஓட்டையை போட்டு ஒரு கமிஷனரை சென்னையில ஜெயிக்க வச்சிருக்கிறோம். அனைத்து மாநகராட்சியிலும் ஒரு மாமன்ற உறுப்பினர் எங்களுக்காக இருக்கான். சீமான கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு ஊராட்சியில, ஒரு கிராம ஊராட்சியில ஒரு வார்டு கவுன்சிலர் இருக்கானா? நாங்க நிரூபிச்சிருக்கோம்ல, 6% வாக்கை வாங்கி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை நாங்க நிரூபிச்சிருக்கிறோம். 600க்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். உனக்கு அதை போல ட்ராக் ரெக்கார்டு இருக்கா? இது அகில இந்திய கட்சி, உலகத்திலே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட பெரிய கட்சி இது, உலகத்திலே பெரிய ஜனநாயக கட்சி. அது வந்து ஒரு நான் என்ன சொல்றேன், திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல பிஜேபி 21 தொகுதிகள்ல போட்டியிடுது. இந்த 21 தொகுதிகள்லையும் நான் தமிழர் வாங்குற ஓட்டுல, பிஜேபி கேண்டிடேட் வாங்குற ஓட்டுல 50% கழிச்சிருவோம். அந்த 50% விட ஒரு ஓட்டு சீமான் ஜாஸ்தியா வாங்கி வர. இப்ப வேலூர்ல வந்து ஏசி சண்முகம் ஐயா நிக்கிறாங்க, ஒரு 4 லட்சம் ஓட்டு வாங்குறாங்கன்னு வச்சுங்க, 2 லட்சம் ஓட்டை கழிச்சிருவோம். 2 லட்சத்தி 1 ஓட்டு சீமானால வாங்க முடியுமா? அதான் அண்ணாமலை தெளிவா சொல்லிட்டாங்களே, விஜயலட்சுமி எப்பெல்லாம் இவருக்கு எதிராக பேசுறாங்களோ இவரு உடனே அண்ணாமலைக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாரு. ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமி பிரச்சனையை தீர்த்துட்டு வாயா, அப்புறம் வந்து தமிழ்நாட்டு அரசியலை பேசலாம். ஓ சீமான் போய் விஜயலட்சுமி பிரச்சனையை தீர்த்துட்டு ஒரு நிம்மதியான அரசியலுக்கு வா. நீ அரசியல்வாதியா முதல்ல, காமெடியனா இருக்காது. காமெடி அரசியல்வாதியா இங்க காலம் தள்ள முடியாது. நரம்பு புடைக்க பேசி பேசி மக்களை ஏமாத்திலாம் நினைக்காத. இப்ப வந்து விஜய் கூப்பிட்டா கூட்டணி வைப்பாங்கிறாரு. விஜய் கூப்பிடலன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா நீ 10 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்க, அவர் இன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒன்ன விட டால் லீடர் விஜய். முதலமைச்சர் வேட்பாளர் உங்களுக்குள்ள யாருன்னு சண்டை வந்துருச்சுன்னா கூட்டணி ஆரம்பிச்ச அன்னைக்கே முடிஞ்சு போயிடுமே. பைத்தியம் சார் அந்த ஆளு, லூசு, அரக்கரா, மென்டல்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.